ஹைதராபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் தேசிய காவல் அகாடமியில் நடந்த திக்ஷந்த் அணிவகுப்பு நிகழ்ச்சியில் பயிற்சிக்கு பிறகு அடிப்படை பாடம் முடித்த ஐபிஎஸ் அதிகாரிகளுடன் காணொலி காட்சி மூலம் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றினார். உரையாடுகையில், காவல் அலுவலர்கள் தங்கள் சீருடையில் பெருமைப்பட வேண்டும், உங்கள் காக்கி சீருடை மீதான மரியாதையை ஒருபோதும் இழக்காதீர்கள் என்றும், இந்த கோவிட் பத்தொன்பதின் போது காவல்துறையினர் சிறப்பாக செய்த நல்ல வேலைகளின் காரணமாக காக்கி சீருடையில் மனித முகம் பொதுமக்கள் நினைவில் பொறுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். அகாடமியில் இருந்து பயிற்சி பெற்று வெளியேறும் இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுடன் நான் தவறாமல் தொடர்பு கொள்வது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா வைரஸ் காரணமாக உங்களை நேரில் சந்திக்க முடியவில்லை. ஆனால் எனது பதவிக்காலத்தில் நான் நிச்சயம் உங்கள் அனைவரையும் ஒரு நல்ல காலகட்டத்தில் சந்திப்பேன் என்று நான் நம்புகிறேன் என்றும் பிரதமர் கூறினார். ஐபிஎஸ் அதிகாரிகள் அளவில் செய்யும் பணிகள் காரணமாக அதிக அளவு மன அழுத்தம் உள்ளது. அதனால்தான் உங்கள் அருகில் உள்ள மற்றும் அன்பானவர்களுடன் நீங்கள் தொடர்ந்து பேசுவது முக்கியம். அவ்வப்போது ஒரு நாள் விடுமுறையில் ஒரு ஆசிரியரை போன்ற ஒருவரை அல்லது நீங்கள் நன்றாக மதிப்பிடும் ஒருவரை சந்தித்து பேசுங்கள். மற்றும் ஆரம்ப கட்டத்திலேயே இளைஞர்கள் பயங்கரவாதத்திற்கு செல்வதை தடுக்க ஜம்மு காஷ்மீரில் பெண்களை காவல்துறையில் அதிக அளவில் ஈடுபடுத்துமாறு பிரதமர் மோடி பெண் காவல்துறையினரை கேட்டுக் கொண்டார். ஒரு பெண் பரிசோதனையாளருக்கு பதிலளித்த மோடி ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச மக்களை பாராட்டினார். அவர்கள் அழகான மக்கள் என்று கூறினார். நான் இந்த மக்களுடன் மிகவும் இணைந்திருக்கின்றேன். அவர்கள் நம்மை மிகவும் அன்போடு நடத்துகிறார்கள். தவறான பாதையில் செல்வோரை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். பெண்கள் அதை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். யோகா மற்றும் பிராணாயமா ஆகியவை போலீசார் தங்கள் மன அழுத்தத்தை வெல்ல சிறந்த வழிகள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அப்போது தமிழகத்தை சார்ந்த கிரண் ஸ்ருதியுடன் பிரதமர் மோடி பேசியபோது, என்ஜினியரிங் படித்துவிட்டு காவல் அதிகாரியாக ஏன் வந்தீர்கள் என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த கிரண் ஸ்ருதி, சீருடை அணிந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என பெற்றோர் விரும்பியதால் இந்த பணியில் சேர்ந்ததாக கூறினார். மேலும் கிரண்பேடி போன்று வர வேண்டும் என்பதால் தனக்கு கிரண் ஸ்ருதி என பெற்றோர் பெயர் வைத்ததாகவும் குறிப்பிட்டார். இதை கேட்ட பிரதமர் மகிழ்ச்சியில் புன்னகைத்தார். தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் யோகா பயிற்சி செய்து டென்ஷன் இல்லாமல் இருக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அகாடமியில் இருபத்தி எட்டு லேடி புரொபேஷனரி அதிகாரிகள் உட்பட மொத்தம் நூற்று முப்பத்தி ஒரு ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.